எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நெத்திலாம் காயமாக இருக்குது ஃபுல்லாக.
ஃபுல்லாக செவுத்துல பிடிச்சி நெத்தி கையை காலெல்லாம் மெரிச்சு.
அது எப்படி ஆச்சாங்கன்னு தெரியாது. காயெல்லாம் வெளிக்காயம் கிடையாது, எல்லாம் உள்காயம் தான்.
kanchipuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள நேரு நகரைச் சேர்ந்தவர் ஆனந்தன். இவரது மனைவி தனம். இந்த தம்பதிக்கு 8 வயதில் சோபனா என்ற மகள் உள்ள நிலையில் 6 வயதில் குகன் என்ற மகன் ஒருவர் இருந்தார். சோபனா 3ஆம் வகுப்பு படித்து வர குகன் 1ஆம் வகுப்பு படித்து வந்தார். இதனிடையே ஆனந்தும் அவரது மனைவி தனமும் கருத்து வேறுபாடால் பிரிந்தனர். இதனால் தனம் தன்னுடைய பிள்ளைகளுடன் நேரு நகரில் வசித்துக் கொண்டு பரந்தூர் நில எடுப்பு அலுவலகத்தில் உதவியாளராக வேலை செய்து வருகிறார். அதே அலுவலகத்தில் வேலை செய்யும் ராஜேஷ் என்பவர் தனத்தின் வீடு வரை பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செவிலிமேடு பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் மாலை நேரத்தில் தனத்திடம் கூறிவிட்டு அவரது 2 பிள்ளைகளையும் தன்னுடன் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது தனத்தின் அம்மா பிள்ளைகளை அழைத்து கொண்டு போகாத என தடுத்துள்ளார். ஆனாலும் தனம் கொடுத்த ஆதரவால் ராஜேஷ் 2 குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு தனது வாடகை வீட்டிற்கு சென்ற நிலையில் விடியற் காலையில் தனத்திற்கு போன் செய்த ராஜேஷ் சிறுவன் குகனுக்கு உடல்நலம் சரியில்லை, மருத்துவமனை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறிவிட்டு kanchipuram அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு குகனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் சிறுவனின் உடம்பில் ஆங்காங்கே இரத்த காயம் இருந்ததால் சந்தேகமடைந்த மருத்துவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தாலுகா காவல் நிலைய பொறுப்பு ஆய்வாளர் சங்கராமன் தலைமையிலான போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குகனின் உடலை செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையாக சிறுவனை அழைத்துச் சென்ற ராஜேஷை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுவன் குகனை ராஜேஷ் அங்கிள் தான் அடித்து மிதித்தார், அதனால் தான் தம்பி இறந்தார் என்று அவருடன் இருந்த குகனின் அக்கா சோபனா போலீசிடம் வாக்குமூலம் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ராஜேஷின் வீட்டில் இருந்த குகனின் இரத்தக்கரை படிந்த துணிகளை கைப்பற்றி போலீசாரும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து காவல்துறையிடம் கேட்டபோது முழுமையான விசாரணைக்கு பிறகு கொலை வழக்காக இது மாறலாம் என்று கூறினர். இதனிடையே கணவனை பிரிந்த தனம் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் பழகி வந்த ராஜேஷ் அவருடன் திருமணத்திற்கு மீறிய உறவில் இருந்தார் என்றும் இதற்கு இடையூறாக இருந்ததால் சிறுவன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் அக்கம் பக்கத்தினர் பேசி வருவதால் போலீசார் அந்த கோணத்திலும் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
அவங்க வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிற ஆள். அவங்க வீட்டுக்கு வார வாரம் 2 குழந்தையும் போகுமா. அது என்ன நடந்ததுன்னு தெரியல. நைட்டு வந்து குழந்தை வாந்தி எடுத்துக்குது. அதை இவங்க கவனிக்காமல் விட்டுக்கிறாங்க.
இப்போ என்னாச்சு?
அடிச்சு சாவடிச்சுக்கிறான்.
அது அடிச்சு சாவச்சுன்னா அங்கே ஹாஸ்பிட்டல் போது தெரியுது, நெத்திலாம் காயமாகுது ஃபுல்லாக. நான் தானே போகிறேன்.
ரத்தனாக்கா சொல்லிச்சு, போலீஸ் வந்து பேட்டி எடுத்தாங்களா அந்த பொண்ணை, அக்காவை?
ஆமாம் ஆமாம், நான் ஹாஸ்பிட்டல் போய் என்ன கூப்பிட்டு செக் பண்ணுறாங்க. நான் தான் கிட்ட இருந்து பாருங்க, கொஞ்சம் கால் இதெல்லாம் ரத்தமாகுது ஃபுல்லாக.
அந்த ஃபுல்லாக செவுத்துல பிடிச்சி நெத்தி கையை காலெல்லாம் மெரிச்சு அடிச்சு
அது எப்படி ஆச்சாங்கன்னு தெரியாது, எப்படி ஆச்சாங்கன்னு தெரியாது.
நீங்கள் பார்த்தீங்களாண்ணா பாப்பாவை?
சாவடிச்சுக்கிறான்.
நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், நான் தானே கூட்டு போனேன் சாடா.
எங்கெங்கே காயம் இருந்தது பாப்பாவுக்கு?
நெத்தியில் காயெல்லாம் வெளிக்காயம் கிடையாது, எல்லாம் உள்காயம் தான்.
ஆ ஆ
நெத்தி ஃபுல்லாக வீங்கி போயிருக்கு, தாடை வீங்கி இருக்குது, முதுகில் பஞ்சு போயிடுது, அவ்வளோதான்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அடிச்சே சாவடிச்சுக்கிறான்ல.
அது எப்படின்னு தெரியாது, நான் எப்படி சொல்ல முடியாதா?
இப்போ குழந்தைங்கன்னா போய் ஒரு கிணத்துல விழுந்தது ஆற்றுல விழுந்ததுன்னா அது ஒரு நம்ம இப்போ ஜென்ரலான கதை.
ம் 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 ஆனால் சாப்பிட்ட சாப்பாட்டில் ஃபுட் பாய்சன். நான் குழந்தைய வந்து சித்திரவதை பண்ணிக்கிறாங்க.
அதான் சித்திரவதை பண்ணி சாவடிச்சுக்கிறாங்க அந்த குழந்தைய.
ஆமாம், சித்திரவதை பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.